வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வரலாறு காணாத தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. தங்கத்தோட விலை, வெள்ளியோட விலை ரெண்டாயிரம் உயர்ந்து காணப்படுற விலை, தங்கத்தோட விலை ஒரே நாளில் இருபத்தி ஏழாயிரம் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூறு அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்துக்கு காணப்படுது. இந்த உச்சத்திற்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி நூற்றி இருபது டாலரை தாண்டி உயர்ந்து காணப்படுற வேலை. இந்திய பங்குச்சந்தையானது எழுபத்தெட்டாயிரம் எழுபத்தி ஒன்பதாயிரம் புள்ளிகளை தொட்டது திடீர்னு சரிஞ்சு எழுபத்தி மூன்றாயிரம் புள்ளிகளில் காணப்படுது. இதுக்கு வந்து முக்கியமான காரணம் ரெசிப்ரோக்கல் வரின்னு சொல்லலாம். இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்னைக்கு வந்து தாறுமாறாக உயர்ந்திருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி நான்கு ரூபாயாக காணப்படுது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து நான்காயிரமாக காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா மீடியம் டேர்மில் ரெண்டாயிரம் அப்படின்னு உயர்ந்து காணப்பட்டாலும் இதோட பல மடங்கு தங்கம் உயர்ந்து காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் நம்ம அடுத்து வந்து இருபத்தி நாலு கிலோ தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்து முந்நூற்றி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. இதே வேளையில் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்காயிரத்து எழுநூற்றி நான்கு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எழுபத்தைந்தாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்க வேலை. அடுத்து நம்ம வந்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை தான் பெற்று வருது. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்து ஐநூற்றி அறுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான உச்சத்தில் காணப்படுற விலை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரத்து நானூற்றி எண்பது அப்படிங்கிற அதிரடியான உச்சத்தில் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எட்டு கிராமோட விலை அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு, குறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து அறுபத்தி ஐந்தாயிரம் அறுபத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை இந்த வருடத்தில் நம்மளுக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்கன்னா சவரன் வந்து இப்போ இருக்க விலையோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்துக்கு மேலேயே கம்மியாக இருந்துச்சு. அதே போல் நேற்று வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்துக்கு பிறகு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு ஏற்றத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் காணப்படுது. ட்ரம்ப் ஆதரவாக எலன் மாஸ்க் சாதகமாக மின்சார மோட்டார் தயாரிக்க பயன்படும் பொருட்களுக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத பொருட்களுக்கு இறக்குமதி வரியை பூஜ்ஜியமாக்கியுள்ளனர். மேலும் செல்போன் தயாரிப்பிலும் இருபத்தி எட்டு பொருட்களுக்கு இறக்குமதி வரியை ரத்து செய்துள்ளனர். இதனால் இந்தியாவுக்கு சாதகம் என சொல்லப்படுகிறது. அதே வேளையில் ட்ரம்ப் காப்பர் இறக்குமதிக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி போடுவேன் என்று சொல்கிறார். இதனால் காப்பர் விலை உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.